நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவில் பயன்படுத்தப்படும் vvpat 100 விழுக்காடு எண்ணப்பட வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கில் உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணைய அலுவலர்கள் இன்று பிற்பகல் நேரில் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இன்று நாடெங்கும் நடைபெறும் தேர்தலில் வாக்குப்பதிவிற்காக இவிஎம் இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு வாக்காளர் தான் எந்த வேட்பாளருக்கு வாக்களித்தோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கு vvpat என்கின்ற இயந்திரமும் அதனுடன் பயன்படுத்தப்படுகிறது. அந்த இயந்திரத்தில் உள்ள திரையில் தெளிவாக வேட்பாளர் சின்னம் குறித்த விவரம் தெரிகிறது. வாக்காளர் தான் யாருக்கு வாக்களித்தோம் என அறிந்து கொள்ள இது பெரிதும் உதவுகிறது. இவிஎம்மில் பதிவான வாக்குகளைப் போல vvpat திரையில் தோன்றி பதிவான வாக்குகள் முழுமையாக எண்ணப்படுவது இல்லை. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது 5 வாக்குச்சாவடிகளில் vvpat பதிவான வாக்குகள் மட்டுமே இன்று எண்ணப்படுகிறது. இது ஐயப்பாட்டை ஏற்படுத்துகிறது. வழக்குகளும் பதிவு செய்யப்படுகின்றன. இதுபோன்ற வழக்குகள் இவிஎம் இயந்திரம் வாக்குகளை சரியாக பதிவு செய்து நேர்மையாக துல்லியமாக காட்டுகிறதா, இல்லை ஒரு சில கட்சிகளுக்கு சாதகமாக பதிவு செய்கிறதா என்கிற தேர்தல் ஜனநாயகத்தின் அடித்தளத்தை அசைக்கின்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்த நிலையில்தான் எல்லா விவிபேட்டில் பதிவாகக்கூடிய வாக்குகளும் எண்ணப்பட வேண்டும் என்று சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் வழக்கறிஞர்களும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வருகின்றனர். இவிஎம்மின் நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குகின்றனர். தேர்தல் ஆணையம் நேர்மையாக செயல்படாமல் ஆளுகின்ற கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு உதவுகிறதோ என்ற அச்சத்தையும் தெரிவிக்கின்றனர். உலகத்தின் மாபெரும் ஜனநாயகம் என்கிற பிரம்மாண்ட பிம்பம் உலக மக்கள் முன்பு உடைந்து சிதறுகிறதோ என்று அவர்கள் கவலை கொள்கின்றனர். அதுவும் நரேந்திர modi பிரதமராகவும் amit shah உள்துறை அமைச்சராகவும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற நிலையில் எதுவும் நடக்கலாம் என்று எண்ணுகின்றனர். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற, அதனை தக்க வைக்க அடிப்படை அறத்தையும் மனச்சாட்சியையும் கொன்றொழித்துவிட்டு எந்த எல்லைக்கும் செல்வார்கள் இந்த மதவெறி மண்டைக்கு ஏறிய இரண்டு குஜராத்திகளும் என்று ஐயமும் அச்சமும் கலந்த கவலையின் உச்சத்திற்கே செல்கின்றனர். இது ஒரு வருந்தத்தகுந்த நிலைதான். உலகின் மாபெரும் ஜனநாயக நாடு என்று பூமி பந்து நம்புகிற ஒரு நாட்டின் பிரதம அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் நம்ப தகுந்தவர்கள் இல்லை என்பது இந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனையும் வெட்கமும் வேதனையும் அடையச் செய்யும் அவலம். அவர்களின் கடந்த கால ரத்தம் தோய்ந்த மதவெறி வரலாறு நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது.
யாரையும் சுரண்டாமல் வாழும் இந்த நாட்டு எளிய உழைக்கும் மக்களிடம் நய வஞ்சகமாக பொய்களை சொல்லி மத வேறுபாடு எண்ணங்களை விதைத்து அவர்களை மத வெறியராக மாற்றியவர்கள் இவர்கள். மாற்றி ஒரு நிலைக்கு வாக்கு வங்கியை உருவாக்க துடிக்கும் இவர்களின் கடந்த காலம் நம்பிக்கை ஊட்டுவதாக நேர்மையானதாக இல்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தில் கூட வெளிப்படை தன்மை இல்லாத ஒரு சூழலை உருவாக்கினார்கள். ஆணையர் நியமன குழுவில் இருந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை அகற்றினார்கள். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டின் எவ்வளவு பெரிய முறைகேடுகளும் நடக்கும். அதை மிக எளிதாக மறைக்கவும் இவர்களுக்கு தெரியும். அது குறித்து மக்களை மறக்க வைக்கவும் இவர்கள் சூட்சமம் அறிந்தவர்கள் என்று இன்று வழக்கு தொடர்ந்தவர்கள் எண்ணுகிறார்கள். அதனால்தான் மின்னணு இயந்திரங்கள் கூட இவர்கள் காலத்தில் நம்ப முடியாதவைகளாக மாறி வருகின்றன. இதை உருவாக்குபவர்கள் தொடர்புடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள், தேர்தல் ஆணைய அலுவலர்கள் எல்லோருமே இன்று ஐயப்பாட்டுக்கு உரியவர்களாக நாட்டு மக்களின் கண்களுக்கு தெரிகிறார்கள். விளைவாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. இந்த நாட்டின் அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் அராஜகத்தின் உச்சத்திற்கு செல்லுகிற பொழுது, முறைகேடுகளின் முழுமையில் குளிர்காய்கிற பொழுது, எளிய இந்திய குடிமக்களின் கடைசி நம்பிக்கையாய் உச்ச நீதிமன்றம் விளங்குகிறது. அந்த உச்ச நீதிமன்றம் எளிய குடிமகனின் நம்பிக்கையை காப்பாற்றும், நம் மாபெரும் ஜனநாயகத்தை நிலைநிறுத்தும் என்று நாம் நம்புவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.